Hi friends, welcome back to our channel Kirthik Pavithra YouTube channel. So இன்றைக்கி என்ன விலாகுன்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஃபேமிலியாக நாங்கள் எல்லாருமே வந்துட்டு bannari amman கோவிலுக்கு தான் போக போகிறோம். ஸோ எதுக்கு போகிறோம் அப்படிங்கிறத ரீசன் வந்துட்டு வீடியோக்குள்ளே சொல்கிறேன். ஃபஸ்ட் வாங்க நம்ம விலாகுக்குள்ளே போயிடலாமா?
அளவு எது வேணா காட்டட்டும்.
Say hi.
யானையாட்டு இருக்கிறேன்.
ஆயு.
இதுதான் அந்த பாம்பு கடி ஹாஸ்பிட்டல்.
ஓ, பாம்பு கடி ஆஸ்பத்திரியா?
ஆமா, ஸ்பெஷலு.
ஓ, சரி சரி.
டக்குன்னு ஏதாவது பாம்பு கீது கடிச்சுன்னா பக்கத்தால யாராவதுக்கு இங்க அனுப்பிச்சு விட சொல்லிருக்கோம்.
ம்.
எங்க பேரு இடம்?
இது சேவர் ரோடு.
சேவர் ரோடு, அவினாசி தாண்டி சேவர் ரோட்ல முன்னாடியே.
ஸோ நாங்கள் எப்போவுமே கோவில் போகிறதா இருந்தால் மார்னிங் தான் எந்திரிச்சு கிளம்புவோம். அது எல்லாருமே அப்படி தான் போவாங்க. ஆனால் இந்த டைம் வந்துட்டு நாங்கள் போனதே கோவிலுக்கு வீட்டிலேருந்து கிளம்புனதே வந்துட்டு ஒன் தேர்ட்டி போல் தான் இருக்கும்.
கிருஷ்ணகிரியே இங்க வந்தாங்க மூலிகை மண்டலுக்கு.
ஸோ ஏன் ஒன் தேர்ட்டி போல் கிளம்புனோம்னா இன்றைக்கி வந்து ஆடிப்பெருக்கு.
ஃபாரின்ல இருந்து அவங்க வந்து இங்க வந்து இந்த விஷக்கடி மருந்துக்கெல்லாம் அவங்க அங்க
ஸோ ஆடிப்பெருக்குங்கனால நிறையா பேர் வந்துட்டு காலையில் தான் கோவில் போவாங்க. ஆஃப்டர்நூன் டைம் வந்துட்டு விட்டுருவாங்க, இல்லைனா ஈவினிங் போவாங்க.
அந்த கல்லெல்லாம் இருக்கு.
ஸோ அந்த ஆஃப்டர்நூன் டைமுங்கிறது வந்துட்டு கொஞ்சம் கூட்டம் க்ரௌடு கம்மியாக இருக்கும். தம்பியை கூட்டிகிட்டு போகிறதுனால நாங்கள் அதுக்காக டைம் வந்து சேஞ்ச் பண்ணிக்கிட்டோம். ஸோ ஒன் தேர்ட்டி போல் போனோம்னா எல்லாம் லஞ்ச் டைமு. ஸோ யாரும் மோஸ்ட்லி யாரும் வர மாட்டாங்க, வெயில் அடிக்கும். இல்லை இப்போ இருக்க சீசனுக்கு மழை தான் வருது. ஸோ இருந்தாலும் நிறைய பேர் வந்துட்டு ஆஃப்டர்நூன் டைமிங்கில் வர மாட்டாங்க. அதனால் நாங்கள் ஆஃப்டர்நூன் டைம் போல் போனோம். ஆனால் அப்போவுமே கோவில் கூட்டமாக தான் இருந்தது. பட் எல்லாமே நேர்த்திக்கடன் பண்ணுறவங்க, விளக்கு போடுறவங்க, அப்புறம் பொது தரிசனம், டிக்கெட்டில் வந்துட்டு சிறப்பு தரிசனம் அந்த மாதிரிலாம் பார்ட் பார்ட்டாக பிரித்து விட்டுருந்தாங்க. ஸோ நாங்கள் வந்து ஃபிஃப்டீன் ருபீஸ் டிக்கெட்டில் போயிருந்தோம். கார் ஓட்டிகிட்டு வர்றது யாருன்னு பார்த்தீங்கன்னா வேறு யாரும் இல்லை, எங்கள் அண்ணன் தான், எங்கள் பெரியம்மா பையன் தான். ஸோ அதனால் அவர் வெளியில் வந்துட்டு வெயிட் பண்ணுறேன் அப்படின்ட்டாரு. நாங்கள் மட்டும்தான் உள்ளே போயிட்டு வந்தோம்.
மானெல்லாம் வருமா கீர்த்தி?
கண்ணா இதில் வரல, கண்ணா வந்துட்டு பின்னாடி வண்டியில் வந்துட்டு இருக்கிறாரு.
ஒரு வாட்டி நான் மான் பார்த்தேன்.
ஸோ வண்டியில் இடம் பத்தாதனால. அப்புறம் இந்த ஏரியாவில் தான் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நிறையா மானெல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போர்டெல்லாம் வேறு போட்டிருந்தாங்க. ஸோ நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது வேனில் போயிருந்தேன் ஒரு வாட்டி bannari amman கோவிலுக்கு.
ஃபர்ஸ்ட்லாம் மானெல்லாம் பார்க்காத மாதிரி பார்ப்போம்.
ஸோ அப்போ நாங்கள் பார்த்துருக்கோம்.
ஏமா இப்பெல்லாம் எங்க வீடு பக்கத்துலயே மான் தான், வாசல்கிட்டயே மான் இருக்கும், மேயும்.
ஏமா நீ கடை கதவை விட இருந்து பாக்குறப்ப நம்ம வீட்டு வாசல் எதிர்க்க மொத்தம் பத்து மாடு நின்னுட்டு இருக்குதுப்பா. வாசல் எதிர்க்க.
நாங்க இந்த மலைவாழ் மான் கூட்டம் கூட்டமா
நம்ம வீட்டுல வாசல் எதிர்க்கல,
நாங்கெல்லாம் காணாத கண்ட மாதிரி மானு மானுன்னு. இப்பெல்லாம் எங்க வீடு பக்கத்துலயே மானு.
வாசல் எதிர்க்கல இருக்குப்பா. டெய்லி முருங்கைக்காய் திருட்டு போயிடுச்சு,
ஆ வர பின்னாடி
எப்படி
முருங்கைக்காய் திருட்டு போயிருது.
தோட்டம் இருக்குங்கண்ணா. அந்த தோட்டத்துல ஆடோட ஆடா மேய்ஞ்சிட்டு இருக்குங்க. நாங்களே எத்தனை போய் பார்த்துருக்கோம். ஆ
முருங்கைக்காய் திருட்டு போயிடுச்சு போன வாட்டி வந்து ரெண்டு நாளைக்கு முன்னாடி.
சல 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 சலன்னு ஓடும் பாருங்க, பத்து பதினஞ்சு மானு கிட்ட.
இவ்வளவு பெரிய ஐட்டம்.
இந்த டேமுக்கு இவ்வளவு கூட்டமா? பவானி டேம் இது. கூட்டத்தை பாருங்க. உடைமைகள் உடைமைகள்.
ஸோ நான் கூட வந்துட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு தான் அப்புறமா தான் வீடியோ எடுக்க ஆரம்பித்தேன். சடனாக இந்த கூட்டத்தெல்லாம் பார்த்ததுமே கோவில் வழியே வந்துருச்சாட்டுக்கு அப்படின்னு நினச்சி பார்த்தா பவானி டேம். ஸோ அந்த டேம் கீழே வந்துட்டு பக்கத்தில் பார்க் இருக்கும் போல இருக்குது.
டேமு உள்ள பார்க், இந்த பொள்ளாச்சி பார்க் இருக்கும்ல, அந்த மாதிரி உள்ள ஒரு டேமு பார்க்கு ரிலாக்ஸ் பண்றதுக்கு.
அதுக்கு பார்த்திங்கன்னா அவ்வளோ கூட்டம். அங்கே இருக்க ஃபிஷ் ஸ்டாலு, அப்புறம் வந்துட்டு இந்த மாங்காய் பீஸ்லாம் வைப்பாங்களே, ஸோ எல்லா இடத்துலையுமே கூட்டம்.
கூட்டத்தை பாத்தீங்களா?
வீட்டிலேருந்து வரும்போது அழகாக ரெண்டு மாங்காயை கட் பண்ணி வச்சு சாப்பிட்டுருந்தா கூட இருக்கும்.
உள்ள வண்டி பாரு, எத்தனை வண்டி பாரு பார்க்கிங்.
அவங்க ஒரு கப்பு மாங்காய் நாற்பது ரூபா சொல்கிறாங்க, நாலே நாலு பீஸ் இருக்குது, அதையுமே வாங்கி சாப்பிட்றாங்க. ஸோ வந்துட்டு அநியாயத்துக்கு வாங்கக்கூடாது இல்லையா? நம்மளும் வாங்குறதுனால அவங்களுக்கும் வியாபாரம் ஓடுது, இல்லைன்னு சொல்லலை.
ஆமா, விலை அதிகம்.
அதுக்குன்னு அநியாய ரேட்டுக்கெலாம் வாங்கக்கூடாது இல்லைங்களா? அதுவும் இல்லாமல் அந்த மாங்காய் பீஸ்லலாம் ஈயெல்லாம் வேறு உட்காருது.
கூட்டத்தை பாருங்க பவானி சாகர் டேமுக்கு.
நிறைய பேர் இந்த வண்டியெல்லாம் போகுது இல்லைங்களா? ஸோ அது டஸ்ட்டு எல்லாமே விழுகுது. எல்லாமே ஹைஜீனிக்னு பார்த்தா எதுவும் இல்லை தான், நம்ம சாப்பிட்றது எதுவுமே ஹைஜீனிக் இல்லை தான். இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பாட்டுலேருந்து நம்ம கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கலாம். இந்த மாதிரி வெளியில் திறந்தே இருக்கிறது சாப்பிட்றதுக்கு வந்துட்டு அதுக்கு மேலே ஒரு மூடி போட்டிருந்தா கூட ஓகேவான்னு இருக்கலாம். ஸோ நிறைய பேர் அதை தான் வாங்கி வாங்கி சாப்பிட்றாங்க, குழந்தைங்களுக்குலாம் கொடுக்குறாங்க. ஆனால் நான் இன்ன வரைக்கும் தம்பிக்கு வெளியிலேருந்து இது மாதிரிலாம் எதுவும் வாங்கி கொடுத்தது கிடையாது. ஸோ நீங்களும் கொடுக்காதீங்க. இதுதான் பவானி டேம்.
ஒரு தூக்கமே போட்டு
கேட்லாம் போட்டாங்க.
ஆமா, நல்லா தூக்குமா?
இதெல்லாம் ஏற்கனவே இருந்ததுதான்.
ஆ, நல்லா தூக்குமா?
கேட்டெல்லாம் இருந்தது. ம், நல்லா தூக்கம் இருந்தது. அரை மணி நேரம்.
அப்பனா பாடு. கொண்ட ஊசி வேலைக்கு போயிட்டு ரிசீவ் பண்ணியாச்சு. இரு, உன்னை விட்டு ரமன்ட்ட போகிறதுக்கே ட்ராஃபிக்.
நாங்கள் வந்துட்டு முன்னாடி வந்துட்டோம். கண்ணா மட்டும் வந்துட்டு பின்னாடி வந்து ஒரு ஃபைவ் கிலோமீட்டர் அபோவ்க்குள்ளே வந்துட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார்.
கிருத்திமா, நாய் நக்கின மாதிரி இருக்கிற கிருத்திமா நீ.
ஸோ நாங்கள் கோயிலுக்குள்ளே போயிட்டு அந்த கோழியெல்லாம் சுற்றுனதுக்கப்புறம் ஃபோன் வருது, நான் வந்துட்டு வாசல்கிட்ட தான் நின்றுருக்கேன் அப்படின்ட்டு. ஸோ ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி கூப்பிட்டுருந்தா கூட நான் வந்துட்டு இருக்கேன், பக்கத்தில் வந்துட்டுன்னு சொல்லியிருந்தா கூட ஒரு பத்து நிமிஷம் போலவே வெயிட் பண்ணிவிட்டு குடும்பத்துக்கே சேர்த்து சுற்றி போட்டுப்போம்.
எங்க அப்பாவுக்கு வந்துட்டு சேவை சுத்தி வர போறோம்.
ஸோ அவன் எங்கே வரான் ஏது வரானே தெரியல எங்களுக்கு. அதனால சரி சுற்றிட்டு நம்ம உள்ள கோயிலுக்குள்ளே போயிடலாம், அடுத்து லைனில் வேறு நிற்கணும், கூட்டமாயிரும். கண்ணா வந்தாருன்னா அப்படியே விட ஆளும் கொஞ்சம் முன்னே தள்ளி போக சொல்லிட்டு வர கூப்பிட்டுக்கலாம்.
என்ன பண்ணுது?
தென் நம்ம வந்துட்டு கோவில் வந்து அடுத்து கூட்டமாயிடுற போது நம்ம வந்துட்டு ஃபஸ்ட்டு சுற்றி போட்டுட்டு உள்ள கோவிலுக்குள்ளே போயிடலாம் அப்படின்ட்டு ஆயா சுற்றி போட சொல்லிட்டாங்க. நாங்கள் வந்துட்டு வீட்டிலேருந்து ஒன்றரை மணி போல் கிளம்புனோம்.
இங்க பாரு, அம்மா பாய் சொல்லு.
கோயிலுக்குள்ளே போக பார்த்தீங்கன்னா மணி த்ரீ தேர்ட்டி கிட்ட ஆயிடுச்சு. ஸோ வந்துட்டு ஈவினிங் டைம் ஆயிடுச்சு, அந்த அளவுக்கு கூட்டம் இல்லை. அதனால தான் நாங்கள் இந்த டைமிங்கை சூஸ் பண்ணோம். ஸோ ஆயா வந்து எல்லாத்துக்குமே வந்து சேர்ந்த மாதிரி கோழி வந்துட்டு சுற்றி போட்டலாம் அப்படின்னாங்க. ஸோ ஆக்சுவலாக அந்த கோழி வாங்கினதே யாருக்காகன்னு பார்த்தீங்கன்னா அப்பாக்காக தான். ஏன்னா அப்பாவுக்கு வந்துட்டு கொஞ்ச நாளாக உடம்பு முடியாமல் இருந்தது.
நான் எடுத்து வரேன் உன்னையா.
ஸோ அதுக்காக வந்துட்டு சேவலை சுற்றி போட்டலாம் அப்படின்ட்டு இருந்தோம். சரி இருந்தாலுமே வந்துட்டு குடும்பத்துக்கு மேலேயும் கண் திருஷ்டி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் குடும்பத்துக்குமே சேர்த்து ஆயா வந்து சுற்றி போட்டுட்டாங்க சேவல் வச்சு.
கையெடு கையெடு.
கூட கீழே வச்சுட்டு கூட நான் இங்க அது எடுத்து வளைக்கிறேன். நான் சொல்லு.
விட்டுறாதீங்க விட்டுறாதீங்க.
நம்ம எல்லாருமே சுத்திக்கலாம் வாங்க. பக்கத்துல வா, பையன் மாட்டிக்கோ கையில.
ம்
நீங்களும் வாங்க, உங்க தலையும் சுத்துங்க.
நல்லா எல்லா டிஸ்ட்ரியும் போகணும், நல்லா வேண்டிட்டு சுத்துங்க ஐயா.
வெளியில அப்படியே பறக்க.
ம் போலாமா? இருடி, நாங்க வந்து சிறப்பு தரிசனத்துல போகல. ஆஹா, சிறப்பு தரிசனத்துல பதினஞ்சு ரூபா டிக்கெட்ல போயிட்டு இருக்கோம். பதினஞ்சு ரூபா எவ்வளோ அடி இருக்குது? Fifteen rupees. ஆ
சேவெல்லாம் சுற்றி விட்டுட்டு உள்ள லைனில் வந்து ஒரு ரெண்டு மூணு லைனுக்குள்ளே கம்பிக்குள்ளே நடந்து போயிட்டுருக்கோம். ஃபோன் வருது கண்ணாட்டிருந்து, நான் வந்துட்டேன் கோவிலுக்குள்ளேயே வந்துட்டேன், எங்கே இருக்கிறீங்க அப்படின்ட்டு. ஸோ வந்துட்டு அம்மா அப்பா பிரியா ஆயாலாம் முன்னாடி போயிட்டாங்க. ஒரு ஒரு லைனுக்கு முன்னாடி போயிட்டாங்க, காலியாக தான் இருந்தது. ஸோ ஒரு நாலு பேர் மட்டும் எங்களுக்கு அப்புறம் முன்னாடி போனாங்க. ஸோ நான் நின்று வெயிட் பண்ணிட்டு கண்ணாவை கூப்பிட்டுட்டு அப்புறம் உள்ளே போனோம். அதுக்கப்புறம் அந்த நாலு பேர்கிட்டையும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி விட சொல்லிட்டு லைன் அடுத்த லைன் வந்து கொஞ்சம் பெரிய லைனாக இருந்தது, ரெண்டு பேர் ரெண்டு சைடு போகிற மாதிரி இருந்தது.
அந்த தம்பி போறான், அதே மாதிரி உட்காந்துக்கிட்டான். அங்க பாருங்க எப்படி உட்காந்துருக்குறாங்க.
ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது நாங்கள் அப்படியே சென்டரில் உள்ள போய் நின்றுட்டோம்.
ஆ இங்க பாரு, அங்க வைப்புல வைப்பு அடிப்போம், மாட்டில வை. இங்க பாரு, இங்க பாரு. ஆ தப்சா தெரியுதுப்பா, என்னன்னு தெரியல. வெளியே சாமி கும்பிட்டு வெளியே வந்தாச்சு. ஆயா ம் ஏ பகவான், நோண்டு பா நோண்டு வேலை பாத்துட்டு கிருத்தி இங்க பாரு, அது அடம் புடிச்சு அடி வாங்கிட்டு உக்காந்துட்டு இருக்குது.
விளக்கு போட்டு போலாம்.
அம்மா வந்துட்டு மாவிளக்கு போடுறாங்க.
சின்ன விளக்கு போட்டா போதும். அங்க அங்க ஒரு விளக்கு, எங்க அங்க அங்க ஒரு கோயில்.
மாவு
மாவு சாமி இதான் புத்து கோயில், இது கோயிலுக்கு கோவல்ல பாரு.
எங்க போட போற? ஏ சாமி இப்படி அடங்க மாட்டேங்கிற? கீர்த்திக்கு இந்த மாதிரி நோண்டு வேலைன்னா ரொம்ப பிடிக்கும். யாராவது தடுத்தாங்கன்னா கோவம் வேற வந்துரும்.
சாமிக்கு சாமிக்கு சாமி எல்லாம் நோண்டக்கூடாது.
வீடியோல எல்லாம் பார்த்தல, தம்பில போட்டோ எடுக்கிறாங்க. இங்க பாரு, என்ன பண்ணிட்டு இருக்கிறான்? பாத்ரூம் போயிட்டு இருக்கானாமா. பாத்ரூம் போயிட்டு இருக்கும்போது பின்னாடி விஜய் மாமா இருக்கான்ல, அவன் என்ன பண்ணிட்டு இருக்கிறான்? அவன் நட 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 நடன்னு பிஞ்சு சைக்கிள் எடுத்துட்டு போறதுக்கு வந்திருக்கிறான். அவங்க வீட்டு ஒரு குட்டி பையன் இருந்தான்ல, குட்டி தம்பி, குட்டி தம்பி போலாம் போறதுக்கு வந்தானாமா அவங்க வீட்டுக்கு சைக்கிள் எடுத்துட்டு போறதுக்கு. அப்புறம் என்ன ஆயிருக்குது, விஜய் மாமா.
ஸோ வந்துட்டு மாவிளக்கு ஆயா வந்துட்டு அதுக்குள்ளே போட்டுட்டு இருந்தாங்க. நான் வந்து தம்பிக்கு கொஞ்சம் பவுடர்லாம் அடித்து தலையெல்லாம் வாரி விட்டுட்டு ட்ரெஸ் எல்லாம் கொஞ்சம் இன் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ வந்து சாமி கும்பிட்டாச்சு.
இந்த ஆயா விளக்கு போறாங்க பாரு பிரியா மகன்.
மா விளக்குமே மூணு விளக்கு மாதிரி பிடிச்சாங்க ஆயா, உருண்டையாட்டம் பிடிச்சி அதை லைட்டாக ஒரு பெரிய கட்டை விரலில் வச்சுட்டு ப்ரெஸ் பண்ணாங்க. அதில் நெய்யும் திரியெல்லாம் ஊற்றி மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு வாழை இலையில வச்சு ஃபஸ்ட்டு அம்மா ஏற்றுனாங்க, அப்புறம் பிரியா ஏற்றுனா, அப்புறம் நான் வந்து கடைசியாக நான் ஏற்றினேன். ஸோ வந்துட்டு சாமி கும்பிட்டுட்டு அப்படி அப்படியே அங்கேருந்து நாங்கள் எல்லோரும் கிளம்பிட்டோம். போகிற வழியில் இன்னும் கொஞ்சம் முன்னாடி நின்று ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தோம்.
கெத்திமா எந்திரிங்க. சீக்கிரம் கல்யாணம் நடக்கணும், வரதட்சணையே பத்து பவுன் வரணும். ஒருத்தன் போட்டு அப்படியே எடுக்கக்கூடாது. அப்புறம்
இந்த கிளிப்பிங் முன்னாடி கிளிப்பிங் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். என் தங்கச்சி விளக்கேற்றும் போது நான் எவ்வளோ அழகாக க்யூட்டாக வீடியோ எடுத்து கொடுத்துருப்பேன்னு. ஸோ நான் விளக்கேற்றும் போது பார்த்தீங்கன்னா என் முதுகு மட்டும் தான் காட்டிகிட்டு இருந்தா. அதுலேயும் அவள் ஆன் பண்ண கூட இல்லை பாதி வீடியோவாக. நான் ஏ நான் எடுத்துட்டியான்னு கேட்டதுக்கு, ஏ எடுத்தனா இல்லையான்னு தெரியலடி அப்படின்னு கேட்குறா. ஸோ அந்த அளவுக்கு அவள் அப்படி இருக்கா. கேட்டால் அவன் பையன் தான். நானும் தான் என் பையனை ஒரு கையில் வச்சுட்டு அவளை வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். ஆனால் அவளுக்கு எடுக்க தெரிய மாட்டேங்குது. கேட்டால் வந்துட்டு உன உன் நேரம்டி அப்படி அமைய மாட்டேங்குது அப்படின்னு. என்ன நேரம் அப்படின்ட்டு எனக்கும் ஒரு நேரம் கடுப்பாயிரும். ஸோ உங்கள் வீட்லேயுமே வந்துட்டு ஒருத்தர் கேமரா எடுக்க நல்லா தெரிஞ்சிருந்து ஒருத்தர் உங்களுக்கு எடுக்க சொன்னால் மட்டும் சொதப்பலாக வந்து அந்த மாதிரி ஆளுங்க இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா எங்கள் வீட்டில் நான் வந்து ஃபோட்டோஸ் வந்துட்டு நல்லா எடுப்பேன், வீடியோஸும் நல்லா மேக் பண்ணுவேன். ஆனால் என் தங்கச்சிக்கு வந்துட்டு ஃபோட்டோவும் எடுக்க தெரியாது, வீடியோவும் எடுக்க தெரியாது. ஆனால் இப்படி எடுடி அப்படி எடுடி ஏன்டி இப்படி எடுத்துன்னு அவளுக்கு எடுத்து கொடுத்தேன்னா கேட்பேன். ஆனால் அதுக்கேற்ற மாதிரி நானும் எடுக்கலாம் மாட்டேன். நானும் வந்துட்டு எனக்கு தெரிஞ்ச மாதிரி நல்லா நல்லா தான் எடுப்பேன். ஆனால் வந்துட்டு அவள் அந்த அளவுக்கு கூட எடுக்க மாட்டாள். ஃபுல்லாக பிளாக்காக எடுப்பாள், இல்லைன்னா பிளர்டாக எடுப்பாள், இல்லைன்னா கேமரா வந்து ஃபோக்கஸ் கூட ஆகாது. அதாவது கேமரா ஆன் பண்ணதுமே அது கொஞ்சம் பிளர்டாக இருக்கும். நம்ம ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கு கேமரா டச் பண்ணணும், அதாவது ஸ்க்ரீனில் டச் பண்ணணும். அவள் அது கூட பண்ண மாட்டாள். நின்றுக்கிட்டே இருப்பாள். போகிற வரவங்க நம்மளையே பார்ப்பாங்க. எவ்வளோ நேரம் தான் நம்மளும் நிற்க முடியும் சொல்லுங்கள்? சிங்கிளாக நம்ம ஃபோர்ஸ் கொடுத்து நிற்கிறோன்னா டப்பு டப்புன்னு எடுத்தால் தான் ஆகும், அடுத்த ஃபோர்ஸ் வைக்க முடியும். அவள் அந்த ஒரு ஃபோட்டோக்கே நின்றுட்டு போய் இரு நான் எடுக்கிறதுக்குள்ளே நீ ஆடிட்ட, திரும்பிட்ட, முடி பறந்துருச்சு, ஷால் பறந்துருச்சு, பேண்ட்டை சரி பண்ணிட்டு இருந்த அப்படின்னு. ஸோ வந்துட்டு நிற்கும் போதெல்லாம் கரெக்டாக எடுக்க மாட்டாள். எங்கன்னா யாராவது கூப்பிடும் போது திரும்பும்போது அப்போ எடுப்பா, ஏய் நீ திரும்பிட்ட அதுக்குள்ளே அப்படின்னு. ஸோ அந்த மாதிரியான இரிட்டேட்டிங் பர்சன் உங்கள் வீட்டில் தயவு செஞ்சு இருந்தாங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். என் வீட்டில் மட்டும் தான் இப்படியா, இல்லை உங்கள் வீட்லேயும் யார் யார் இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கலாம். அம்மன் கோவில்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உப்பு மிளகெல்லாம் கொட்டுவாங்க. ஸோ இது எதுக்கு கொட்டுறாங்கன்னு தெரிய மாட்டேங்குது. சில பேர் அவங்க கொட்டினதையே எடுத்து எடுத்து தூவிட்டு இருக்கிறாங்க. இது வந்துட்டு நம்மளுடைய குடும்ப கஷ்டம், நம்ம மேலே க இந்த நோய் நொடி அதெல்லாம் வந்து போகிறதுக்காக கஷ்டம்லாம் குறையணும் உப்பு மாதிரி அப்படின்றதுக்காக தான் வந்துட்டு இந்த உப்பையும் மிளகையும் சேர்த்து வந்துட்டு அம்மனை போடுவாங்க.
போட்டோ வாங்கணும்னு சொன்னாங்க ஆயா. பச்சை கலர் தான் இருக்கு.
சில பேர் என்ன பண்ணுறாங்க, அவங்க கொட்டினதே தூவி தூவி அந்த உப்பு மேலேயே போடுறாங்க. ஸோ அவங்க கஷ்டம் குறையணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த உப்பை வந்துட்டு அந்த இடத்துல கொட்டுறாங்க. அதே உப்பை எடுத்து நம்ம போட்டால் என்ன ஆகும்? ஸோ நிறைய பேர் தெரிய மாட்டேங்குது. தயவு செஞ்சு இந்த வீடியோ யாராவது புதுசாக பார்க்குறதா இருந்தால் இனிமேல் அந்த தப்பை செய்யாதீங்க. நீங்கள் வந்துட்டு ஒரு பத்து ரூபாய்க்காவது இல்லை வீட்டிலேருந்து வரும்போதாவது ஒரு உப்பு பாக்கெட்டும் மிளகு பாக்கெட்டும் வாங்கி கலந்து போடுங்க. அடுத்தவங்க கொட்டின உப்பை எடுத்து மறுபடியும் தூவி தூவி விடாதீங்க. அப்புறம் ஊரில் இருக்க எங்கள் பெரியம்மாவுக்கு வந்துட்டு ஆயா வந்து ஃபோட்டோ ஃப்ரேம் வாங்கணும், அம்மன் ஃபோட்டோ அப்படின்ட்டு பண்ணாரி அம்மன் ஃபோட்டோ வாங்கிட்டு இருந்தோம். பெரிய ஃப்ரேம் பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் ருபீஸும் சின்ன ஃப்ரேம் வந்துட்டு ஹண்ட்ரட் ருபீஸ் விற்றுட்டு இருந்தாங்க.
வண்டியில வர கூப்பிடுறியா? வண்டியில வரணும் கூப்பிடுறியா?
ஸோ இதில் ஒன்று அதில் ஒன்று ரெண்டு வாங்கிட்டு அப்புறம் அங்கேருந்து கிளம்பியாச்சு.
யார் யாரு? ஸோ சாமிலாம் கும்பிட்டுட்டு கார்ல இருந்து கிளம்பியாச்சு. நான் இதில் போட்டுமா இல்லை அதில் போட்டுமா? எதில் போட்டும்? கண்ணப்பா. ம் கம். ஐயையோ கீழே விழுந்துருச்சே. இரு எடுத்துறேன், எடுத்துக்கோ. ஐயோ
அந்த மங்கி பார்த்தீங்கன்னா சோகமாக உட்காந்துருக்கேன்னு பாவமேன்னு ரெண்டு பழத்தை போட்டு ஒரு பழம் உள்ளே விழுந்துருச்சு, ஒரு பழம் வெளியில் விழுந்துருச்சு. எடுத்து கொடுத்த பாவத்துக்கு ஹான்னு பயந்தே போயிட்டு சத்தியமாக என் மேலே குதிச்சிட மாட்டேங்குது ஐயோ அப்படின்ட்டு எல்லாரும் சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
போலாமா?
அந்த இடத்துல இருக்கவங்க எல்லாருமே எல்லாருமே பயந்துட்டாங்க. ஹான்னு சொல்லும்போது நான் எதிர்பார்க்கவே இல்லை. எப்பா நீ தின்னா தின்னு திங்கள நான் போன்ட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் அதோட குட்டி எடுத்து சாப்பிட்டு.
ஸோ வந்துட்டு அம்மா, அப்பா, பிரியா, ஆயா, அண்ணா, தம்பி எல்லாரும் கார்ல, நானும் கண்ணாவும் பைக்ல. இந்த ஸ்கூட்டி வந்துட்டு யுவராஜோட ஸ்கூட்டி. Thank you Yuvraj. அதாவது கண்ணாவோட ஃப்ரெண்டு வண்டி. அவன் வண்டியை அவங்க கொடுத்துட்டு இவர் இந்த வண்டி எடுத்துட்டு வந்துட்டாங்க. ஸோ தம்பி வந்துட்டு நாங்கள் பின்னாடியே போயிட்டு இருக்கோம். ஏன்னா தூரமாக நாங்கள் பின்னாடி போனாலும் அழுவான், முன்னாடி போனாலும் அழுவான். ஸோ அதனால கொஞ்சம் டிஸ்டன்ஸ், ஏன்னா நாங்கள் ரெண்டு பேரும் தான் போகிறோம் இல்லையா? ஸோ அவனை விட்டுட்டு போனால் அவன் அழுவான். அதனால கொஞ்சம் டிஸ்டன்ஸில் போயிட்டு இருக்கோம். சப்போஸ் அழுதானா உட்காரவும் வச்சுக்கலாம், இல்லை வேண்டானா அவங்ககிட்டயும் கொடுத்துடலாம், கொஞ்சம் பயமா இருக்கு. போகாத எல்லை போய் வந்தாலும் தரிசனம் நீதானா?
கண்ணோட வண்டிக்கு வந்துட்டு பெட்ரோல் அடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஒரு இடத்துல வந்துட்டு பெட்ரோல் போட போயிட்டோம். அதுக்குள்ளே கார் வந்துட்டு முன்னாடி போயிட்டு இருந்தது. இதுக்கப்புறமா தான் ஒரு கூத்து நடந்தது. அது என்னன்னு நீங்களே பாருங்கள்.
இது என்ன பிபிசிஎல்னா என்ன? I love பிபிசிஎல்னா பாரத் பெட்ரோலியம். சிஎல்னா சிஎல்னா என்ன? டயரா? சினா என்ன? C for L for. ஜாலியா வண்டியில போலான்ட்டு இருந்தாங்களா, நனைஞ்சு வந்து வண்டியில ஏறிட்டேன். கண்ணா கூட வந்து மழை நனைஞ்சு
ஏன்னா நிப்பான் பாரு கண்ணன்.
ஜாலியா வந்தேன். ஏன் அப்படிலாம் இல்லை,
ஸோ நாங்கள் வண்டியில் ஏறி ஒரு கால் நிமிஷம் கூட போய் இருந்திருக்க மாட்டோம். அதுக்குள்ளே வந்துட்டு சடனாக மழை வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதெல்லாம் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தோன்னா, ஏன்னா காற்றுக்கு நாங்கள் போகிற வேகத்தை வந்து அந்த ட்ராப்ஸ் வந்து சொட்டு சொட்டா மூஞ்சியில் வந்துட்டு குத்த குத்துற மாதிரி ஆயிடுச்சு, கல் மாதிரி.
அந்த ஒரு பத்து நிமிஷம் மட்டும் மழையாட்டுக்குது அந்த ஊர்ல மட்டும். ஆஹ் அந்த அந்த ஏரியாக்குள்ள மட்டும் பெஞ்சிருந்துருக்குது.
ஸோ அதனால் ஃபோன் வந்துட்டு கொஞ்சம் டேமேஜ் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனெல்லாம் அந்த வச்சு இந்த பேக்கில் போட்டு லாக் பண்ணி சென்டரில் வச்சு கண்ணா வந்துட்டு கொஞ்சம் க்ளோஸ்டாக வந்து உட்காந்துக்கிட்டேன்.
இங்கெல்லாம் சுத்தமா மழையே இல்லை. போட்ட துணியும்
அதுக்கப்புறம் மழை நல்லா பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. எனக்காக வந்துட்டு அண்ணா அவங்க வந்து வண்டி ஓரம் கட்டிட்டு இருந்தாங்க.
ஒருத்தருக்கு தூக்கம் வந்துருச்சு. அங்க பாரு, அங்க பாரு.
ஸோ தம்பியும் அழுகுறான் வந்துரு அப்படின்ட்டு. ஸோ வந்துட்டு வண்டி நிறுத்தினதுக்கப்புறம் கட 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 கடன்னு இறங்கி காரில் ஏறிக்கிட்டேன்.
ஆ என்னைய நோண்டிட்டு இருந்தா இப்ப நான் நோண்டுவான பாருங்க.
கண்ணா மட்டும் தனியாக மழையில் நனைஞ்சிக்கிட்டே போயிட்டார்.
ஃபுல் தூக்கம் வந்துருச்சு அவனுக்கு.
நான் சொன்னேன் நின்றுட்டு போனேன், பரவாயில்ல நனைஞ்சதை நனைஞ்சிட்டேன் அப்படியே நான் போகிறேன் அப்படின்ட்டு.
சொருகுது கண்ணு.
பார்த்தா அந்த பர்டிகுலர் ஏரியாவில் மட்டும்தான் மழை பெஞ்சிட்டு இருந்திருக்குது.
தூங்கக்கூடாது. ஆமா, தூங்கக்கூடாது நீ.
அந்த ஏரியாலேருந்து ஒரு அஞ்சு நிமிஷம் தான் நான் உட்காந்துருப்பேன்.
ஆ தூங்காது,
தாண்டினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மழையே இல்லை. வீடு வந்து சேர்ற வரைக்கும் ஒரு ட்ராப் மழை இல்லை.
தூங்கக்கூடாது.
ஆமா, இங்கெல்லாம்.
ம்
ஆமா, இங்க இருந்து அள்ளி கொண்டு வராங்க இங்க.
ஆ ஆ ஆ ம் ஆ ஆ ஆ ஆ. காசு எதுக்குப்பா? அம்மாக்குன்னா சரி, என்ன வாங்கணும்? ஆயிடுச்சு. எத்தனை வேணும்? ஆ டூ வேணுமா? கீர்த்திக்கு கோல்டு கோல்டு பிடிச்சிருக்குல்ல, வேண்டாம். சரி வாங்கி தரேன், பேசாம தூங்கு. கீர்த்தியோட ஜட்டி காஞ்சிட்டு கிடக்கு. ம் காயில ஆ காஞ்சிருச்சு. ஆமா ஆமா போட்டு விட்றேன், வேண்டாம் நீ தூங்கு, போட்டு விட்றேன். படுத்துன படுத்துல எங்க அம்மாக்கு வாமிட்டே வந்துருச்சு.
ஐயா பிரைஸ்ல சொல்லுங்க ஐயா.
கவர் வச்சுட்டு உட்காந்துட்டு
இல்ல ரொம்ப நேரம் ஆச்சு, நான் வாந்தி எடுத்துல போய்.
ஐயா சொல்லுங்க.
டப்புன்னு எந்திரிக்கலான்னு பார்த்தா இவன் வேற உட்காந்துருக்கிற புளி மூட்டை அடி. இவனை யார்கிட்ட எங்க கொடுக்கறது? எல்லாம் லக்கேஜா உட்காந்துருக்குறாங்க.
ஓகே, நான் வந்துடுறேங்க ஐயா. Okay okay.
எந்திரிச்சு வழி உள்ள வந்து இவன் எந்திரிக்க மாட்டேங்கிற உட்காந்துட்டு இருக்கிறான்.
எச்சில ஆயாக்கு வாமிட்டிங்கே வந்துருச்சு. ம் அம்மா அப்படிதான் துப்பாத மாமா, அவளுக்கு வருது, அவ துப்புறா. வந்துட்டு இப்போ சாப்பிட்றதுக்கு வந்து கேஎம்எஸ் பேக்ஸ். இது எந்த ரோடுனா சேவூரா புளியம்பட்டி தாண்டி. தம்பி முன்னாடி போயிட்டான். வரலையாம்மா? சரி நான் போய் சாப்பிட்றேன். எனக்கு என்ன வேணும்? ஏ நீ வரலையா? அல்ல அவங்கெல்லாம் போயிட்டா. ஓ உங்களுக்கா? கீழே விழுந்துரும். மதுரை மாமாக்கு வேண்டாம் மாமா, நீ சாப்பிடு, கேக் சாப்பிடலாம். நீ இதை சாப்பிட்டாங்க. ம்
அங்கேருந்து சாப்பிட்டு டீ காஃபிலாம் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு கேக்கு பன்னெல்லாம் சாப்பிட்டுட்டு தென் வந்துட்டு காலிஃப்ளவர் சில்லி வாங்கிட்டு போயிருந்தோம். ஸோ வந்து ஃபோனில் வந்து அப்போவே சார்ஜ் கம்மியாக இருந்தது. சரி போகிற வரைக்கும் கொஞ்சமாவது வேணும் அப்படின்ட்டு அப்படியே வச்சுட்டேன். ஸோ காலிஃப்ளவர் சில்லி வந்துட்டு பார்சல் வாங்கி அப்படியே காரில் கிளம்பியாச்சு. சாப்பிட்டுக்கிட்டே அப்படியே வந்துட்டு இருந்தோம். திருப்பூரும் வந்துருச்சு. ஸோ வந்துட்டு இன்றைக்கி வந்துட்டு ஆடி பெருக்குங்கிறதுனால இன்னொரு கோவிலுக்கும் போக வேண்டியது இருந்தது. அதாவது இது எங்கள் எல்லையில் இருக்கிறது, அதாவது எங்கள் பஸ் ஸ்டாப் கிட்டே இருக்கிற புத்து அம்மன் கோவில். ஸோ இதுக்கு எந்த ஃபங்க்ஷனாலும் போயிடும், போகாமலாம் இருக்க மாட்டோம், ஃபேமிலி எல்லோரும் போயிடுவோம். ஸோ அதுக்காக வந்துட்டு இந்த கோவிலுக்கு வந்துட்டோம். கண்ணா வந்துட்டு எங்களுக்கு முன்னாடி வீட்டுக்கே போயிட்டார். ஸோ ஆஃப் அன் ஹவர் ஆகிடுச்சு அவர் வீட்டுக்கு போயிட்டு. ஏன்னா ஸ்கூட்டியில் போகும் வேகமாக போயிட்டார். நாங்கள் வந்து பேக்ஸில் நின்று சாப்பிட்டுட்டு போனோம். நானும் ஃபோன் பண்ணிகிட்டே இருந்தேன், அவர் எடுக்கவே இல்லை. ஏன்னா வந்து மழை வந்ததுனால உள்ள ஸ்கூட்டிக்குள்ளே வந்துட்டு அந்த டிக்கி இருக்கும் இல்லையா, ஸோ அதில் போட்டு லாக் பண்ணிட்டார். அவராக எடுத்து கூப்பிட்டா தான் உண்டு அப்படின்னு நானும் விட்டுட்டோம். கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்தா சரி பக்கமாக இருந்தால் அவரையும் கூப்பிட்டு வச்சு சாப்பிட்லாம் அப்படின்ட்டு. ஸோ அவர் வந்துட்டு அவினாசியே போயிட்டார். ஸோ அதனால் சரின்னு விட்டுட்டோம். நாங்கள் மட்டும் கோவிலுக்கு வந்துட்டு அண்ணா வந்துட்டு இங்கே இறக்கி விட்டு அவருக்கும் டைம் ஆகுது அப்படின்ட்டு போயிட்டாரு. சரி ஆட்டோவில் போய்க்கலாம் இங்கே தானே அப்படின்ட்டு அண்ணாக்கு பாய் சொல்லிவிட்டு கோவிலுக்குள்ளே வந்துட்டோம். உள்ளே வந்ததுக்கப்புறமே பார்த்தீங்கன்னா மறுபடியும் இங்கேயுமே வந்துட்டு அம்மா வந்துட்டு மாவிளக்கு போடணும்னு சொல்லியிருந்தாங்க. ஆயா வந்துட்டு ஒரு கார்னரில் உட்காந்து மாவெல்லாம் பிணைஞ்சி வெல்லத்தெல்லாம் இடித்து போட்டு மறுபடியும் விளக்கு செஞ்சுட்டு இருந்தாங்க. இந்த விளக்கு வந்து பார்த்திங்கன்னா அம்மா மட்டும் தான் போட்டாங்க. ஒரு ரெண்டு விளக்கு என்னமோ வந்ததாட்டுக்கு அந்த மாவில். ஸோ வந்து நீங்கள் மட்டும் போதுங்க போடுங்க அப்படின்ட்டு நான் அப்புறம் அம்மாவும் ஆயாவும் வச்சு போட்டுட்டு இருந்தாங்க.
மாரியாத்தா
மழையை நனைஞ்சதுக்கும் அந்த முடி சிக்கானதுக்கும் வந்துட்டு நம்ம நம்ம அண்டெல்லாம் வந்துட்டு அப்படியே வலிக்க ஆரம்பிச்சிச்சு.
சரி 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 சரி.
எனக்கு அப்படியே வட வடன்னு ஆகி போச்சு. ஸோ காரில் வந்ததுக்கும் அதுக்கும்.
சாமி பாட்டுக்கு டான்ஸ் ஆடிட்டு இருக்கிறான் கீர்த்தி. ஏய் ஏய் இது என்ன டான்ஸ்? சாமி பாட்டுக்கு ஃபோக் டான்ஸ் ஆடிட்டு இருக்க. அங்க நின்னாடு, லைட் தெரிய மாட்டேங்குது.
போன்ல வந்துட்டு சார்ஜ் இல்ல, ஷட் டவுன் ஆக போகுது.
நாங்கள் இங்கே வந்து இறங்கணுமே பண்ணி பார்த்தீங்கன்னா செவன் ஓ கிளாக் போல் ஆயிடுச்சு. ஃபோனு வந்துட்டு சார்ஜ் வந்துட்டு ச டைமிங் காட்டிட்டு இருந்துச்சு, twenty nine twenty eight seconds ஓட்டிகிட்டு இருந்துச்சு. ஷட் டவுன் ஆக போதும்னு நினச்சிட்டு இருந்தோம். அப்புறம் பார்த்தா இன்னும் ரெண்டு பர்சன்டேஜ் சார்ஜ் இருந்தது. அதுக்கப்புறமா தான் இந்த வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். எங்கள் ஆயா பார்த்தீங்க எவ்வளோ அழகாக உருண்டை பிடிக்கிறாங்கன்னு. ஸோ இவங்க தான் வந்து எங்களுக்கு எப்போவுமே வந்துட்டு மாவு உருண்டை பிடிச்சி கொடுப்பாங்க. அதாவது எந்த கோவிலுக்கு நாங்கள் போனாலுமே வந்துட்டு இவங்களை கூட்டிகிட்டு போயிடுவோம். ஸோ வந்துட்டு அவங்க தான் மாவிளக்கு போகிறதுக்கு எங்களுக்குலாம் இந்த மாவை பிணைஞ்சு கொடுப்பாங்க. அதுக்கப்புறமா தான் சார்ஜ் இருக்குன்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டதுக்கப்புறமா தான் இந்த வீடியோஸ்லாம் எடுத்தேன். அப்புறம் இந்த கோவிலில் வந்துட்டு விளக்கு வச்சதுக்கப்புறமா வந்துட்டு அம்மா வந்துட்டு அந்த பூசாரி இருப்பார் இல்லைங்களா, ஸோ அவர்கிட்ட வந்து ஒரு கேள்வி ஒன்று கேட்டாங்க. ஸோ வந்துட்டு என்னுடைய ரெண்டாவது பொண்ணுக்கு வந்துட்டு இப்போ மேரேஜ் பண்ணலான்னு இருக்கோம், பண்ணலாமா வேண்டாமா, பண்ணால் நல்லா இருக்குமா, எப்போ பண்ணணும் அப்படின்னு கேட்டாங்க. கேட்டதுக்கு அவர் கரெக்டாக சொன்னார், அவளுக்கு பிடிச்ச மாப்பிள்ளை தான் அமையும், அவளுக்கு பிடிச்ச மாப்பிள்ளை கட்டி வச்சா அவள் நல்லா நிம்மதியாக சந்தோஷமாக இருப்பாள், அதுவும் இன்னும் மூணு மாதத்துக்குள்ளே பண்ணணும் அப்படின்ட்டு ஒரு குண்டை ஒன்று தூக்கி போட்டுட்டார். ஸோ வந்துட்டு அம்மாவும் வந்துட்டு அதுக்கேற்ற மாதிரி ஆமாம் ஆமாங்க நானும் வந்துட்டு அது பண்ணலாம் தான் இருக்கிறோம், த்ரீ மந்த்துக்குள்ளே வந்து பண்ணுங்க, பண்ணினீங்கன்னா நல்லாயிருக்கும், இல்லைன்னா செவ்வாய் வந்துடும், வந்துருச்சுன்னா கொஞ்சம் லேட் ஆகும் இன்னும் அப்படின்ட்டு இருந்தாங்க. ஸோ என்ன நடக்கும்னு தெரியல. அது வந்துட்டு கடவுளோட சக்தியாக இருந்தால் த்ரீ மந்த்துக்குள்ளே என் தங்கச்சிக்கு மேரேஜ் நடக்கலாம், இல்லைனா எப்படின்னு தெரியலை. அப்படியே அங்கேருந்து சாமியை கும்பிட்டுட்டு வெளியில் வந்துட்டு இந்த அண்ணாவுக்கு கூப்பிட்டோம். அந்த அண்ணாவும் தெரிஞ்ச அண்ணா தான், ஆட்டோக்கார அண்ணாவும். ஸோ அவரும் வந்துட்டார். அப்படியே ஏறி வீட்டுக்கு தான் போயிட்டு இருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஸோ வீடியோ எண்டு வரைக்கும் பார்த்த எல்லாத்துக்கும் ரொம்ப thanks. Thank you so much for வாட்சிங். Bye bye guys.